கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விடிய விடிய நடைபெற இருக்கும் ஸ்ரீ திரௌபதி தர்மராஜா திரௌபதி அம்மன் பூ கரக பல்லக்கு விழா இன்று இரவு நடைபெறுகிறது. பக்தர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என கோவில் நிர்வாகம் சார்பில் அழைக்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விடிய விடிய நடைபெற இருக்கும் ஸ்ரீ திரௌபதி தர்மராஜா திரௌபதி அம்மன் பூ கரக பல்லக்கு விழா இன்று இரவு நடைபெறுகிறது. கடந்த நான்காம் தேதியன்று பச்சை கரகம் நடைபெற்றது. நேற்று ஐந்தாம் தேதியன்று திகிழர்பேட்டை எல்லம்மா கோவிலிலிருந்து தேர்பேட்டை வரை மாவிளக்கு ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று ஒரே இடத்தில் நாற்பது வாகனங்களில் அலங்கரிக்கப்பட்ட தெய்வங்களை மூன்று மாநில பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்ய வழிபாடு. ஓசூரில் பழமை வாய்ந்த திரௌபதி தர்மராஜா திருக்கோயில் பூ கரக விழா பல்லக்கு விழா விடிய விடிய நடைபெறுகிறது. இன்று இரவு திருவிழாவை முன்னிட்டு கிராம தெய்வங்கள் பல்லக்கு திருவிழாவில் நாற்பதிற்கும் மேற்பட்ட அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் கிராம தெய்வங்கள் ஓசூரில் முக்கிய வீதிகளான ராயக்கோட்டை சாலை, மகாத்மா காந்தி சாலை, நேதாஜி சாலை, தாலுகா அலுவலக சாலை உள்ளிட்ட முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக செல்கிறது. அப்போது பாரம்பரிய கிராமிய நடனங்கள், காளி ஆட்டம், கரகாட்டம், செண்டை மேளம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த பல்லக்கு ஊர்வலத்தில் பர்வதர்ஷினி ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் சுவாமி பல்லாக்கு, ஸ்ரீ சந்திரசூலேஸ்வரர், மரகதாம்பிகை, காளிகாம்பிகா, விநாயகர், முருகர், கோட்டை மாரியம்மன், சின்ன கோட்டை மாரியம்மன், முத்து மாரியம்மன், மாரியம்மன், கருப்பசாமி, முனீஸ்வரன், மாசணியம்மன் நாற்பதிற்கும் மேற்பட்ட பல்லக்குகள் கிராம தெய்வங்களை அலங்கரித்து ஊர்வலமாக கொண்டு செல்கின்றன. இந்த நிகழ்வானது மக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டும், ஓசூரில் பொருளாதாரம் பெருக வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும் என தெய்வங்களை ஊர்வலமாக எடுத்துச் சென்று வணங்கி வேண்டிக் கொள்ளப்படுகிறது. இந்த திருவிழாவை முன்னிட்டு தேர்பேட்டை தர்மராஜா கோவிலில் வி. கிருஷ்ணன் பாடகர் ஆசான் தலைமையில் பக்தி பாடல்கள் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து ஓசூர் பேருந்து நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இன்னிசை கச்சேரி நிகழ்ச்சியில் விடிய விடிய திருமலா திருப்பதி ஆசான் குழுவினர் பக்தி பாடல்கள் மற்றும் கானா பாடல்கள், தமிழ், தெலுங்கு, கன்னட மொழிகளின் திரைப்பட பாடல்கள் பாடி பொதுமக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர். மேலும் தேர்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள தர்மராஜா கோவிலில் தொடங்கிய பூ ஊர்வலமாக வந்தது. இந்த நிகழ்ச்சியில் பக்தர் வாசுதேவன் தலை மீது பூ கரகத்தை சுமந்தவாறு ஆடி தீ மிதித்து பக்தர்களை உற்சாகப்படுத்தும் நிகழ்வும் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து தொடர்ந்து ஏராளமான பக்தர்களும் தீ மிதித்து நேர்த்திக் கடனும் செலுத்துவார்கள்.
இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்யப்படும் என கலந்து கொண்ட பக்தர்களுக்கு நேர் மோர் அன்னதானம் விடிய விடிய வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சியில் கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட மூன்று மாநில பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் இரவு மற்றும் அதிகாலை பொழுதுகளில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் நடைபெறும். கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை உத்தரவின் பேரில் ஓசூர் ஏஎஸ்பி மேற்பார்வையில் ஓசூர் நகர காவல் ஆய்வாளர் நாகராஜ் தலைமையில் நாற்பதிற்கும் மேற்பட்ட போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.